ஓம் ஓங்காராய நம சிவாய. ஓம் நகாராய நம சிவாய. ஓம் மகாராய நம சிவாய. ஓம் சிகாராய நம சிவாய. ஓம் வகாராய நம சிவாய. ஓம் யகாராய நம சிவாய. ஓம் நமஹ ஸ்ரீ குருதேவாய பரமபுருஷாய சர்வதேவதாவசீகராய சர்வாரிஷ்டவிநாசாய சர்வதுர்மந்திரசேதனாய த்ரைலோக்யம் வசமானய ஸ்வாஹா. ஓம் நமச்சிவாய. சிவனின் மெய் அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர் மற்றும் ஸ்ரீ கே என் ராஜாமணி ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தாரின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் பிரதோஷத்தை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பிரதோஷ விரதம் என்று சிலர் கடைபிடிப்பார்கள். அவற்றில் வளர்பிறை, தேய்பிறை ஆகிய இரண்டு பட்சங்களிலும் வருகின்ற திரையோதசி திதியில் சூரியன் மறைவதற்கு முன்பாக மூன்றே முக்கால் நாழிகையும் பின் மூன்றே முக்கால் நாழிகையும் உள்ள காலத்திற்கு பிரதோஷ காலம் என்று சொல்வார்கள். இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டியவர்கள் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய நான்கு மாதங்களில் வரும் சனி பிரதோஷ நாளில் தொடங்குவது என்பது மரபாகும். அனுஷ்டிப்பவர்கள் பகல் முழுவதும் உபவாசம் இருந்து பிரதோஷ வேளையில் சிவ ஆலயத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்தபின் போஜனம் செய்வார்கள். அர்த்தநாரீஸ்வரர் திரு ஆலயத்தில் நாம் பிரதோஷம் வழிபாடு செய்வதால் ஏற்படும் நன்மைகளை நாம் பார்க்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்தில் நாம் பிரதோஷ வழிபாடு செய்வதற்கு முன்பாக அர்த்தநாரி பிரதோஷம் என்று ஒன்று இருக்கின்றது. வருடத்தில் இரண்டு முறை மட்டுமே வரும் மகா பிரதோஷம் வந்தால் அதற்கு அர்த்தநாரி பிரதோஷம் என்று பெயர். அந்த நாளில் பிரிந்து வாழும் தம்பதிகள் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒன்று சேர்ந்து வாழலாம். கருத்து வேறுபாடுகளோடு வாழும் தம்பதிகள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் நன்மையை அடையலாம்.
பிரிந்தவர்கள் கூடி வாழ்வார்கள். இதை தவிர ஒரு சிலர் ஜாதகங்களில் நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி இவைகள் நிறையாக இருக்கின்றது. அவர்கள் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வருடத்தில் இரண்டு முறை மட்டும் வரும் இந்த மகா பிரதோஷத்தில் இவர்கள் தரிசனம் செய்து சிவனை வழிபட்டால் அவர்களுடைய நட்சத்திர சந்தியோ லக்ன சந்தி ஆக இருப்பவர்கள் அவர்களுடைய சகலவிதமான கஷ்டங்களும் சகலவிதமான தோஷங்களும் விலகும். சில நட்சத்திர சந்திகள் அதிக கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கின்றன. சில லக்ன சந்திகள் சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது. அவற்றை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டுமானால் அர்த்தநாரீஸ்வரர் பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய வருடத்தில் இரண்டு முறை மட்டும் வரும் மகா பிரதோஷம் அன்று வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளையும் நாம் அடைய பெறலாம். பிரதோஷங்கள் இருபது வகைகளாக உள்ளன. அவற்றில் சோமசுக்த பிரதக்ஷணம் என்பது பிரதோஷ காலங்களில் சிவாலயத்தில் வலம் வரும் முறையாகும். சைவர்கள் இம்முறையை சிவ ஆலயங்களில் பிரதோஷ காலங்களில் வலம் வருவார்கள். இருபது வகையான பிரதோஷங்கள். ஒன்று தினசரி பிரதோஷம், இரண்டு பட்ச பிரதோஷம், மூன்று மாத பிரதோஷம், நான்கு நட்சத்திர பிரதோஷம், ஐந்து பூரண பிரதோஷம், ஆறு திவ்ய பிரதோஷம், ஏழு தீப பிரதோஷம், எட்டு அபய பிரதோஷம் என்னும் சப்தரிஷி பிரதோஷம், ஒன்பது மகா பிரதோஷம், பத்து உத்தம மகா பிரதோஷம், பதினொன்று ஏகாட்சர பிரதோஷம், பன்னிரண்டு அர்த்தநாரி பிரதோஷம், பதிமூன்று திரிகரண பிரதோஷம், பதினான்கு பிரம்ம பிரதோஷம், பதினைஞ்சு அட்சர பிரதோஷம், பதினாறு கந்த பிரதோஷம், பதினேழு சஜ்ஜ பிரபா பிரதோஷம், பதினெட்டு அஷ்டதிக் பிரதோஷம், பத்தொன்பது நவக்கிரக பிரதோஷம், இருபது துத்த பிரதோஷம். திங்கட்கிழமைகளில் வருகின்ற பிரதோஷம் சோமவார பிரதோஷம் எனவும், சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்றும் அழைக்கின்றார்கள்.
பிரதோஷ காலங்களில் திருமஞ்சனப்படியால் அபிஷேகம் செய்வதால் கிரகதோஷங்கள் நீங்கும். அரிசி மாவால் அபிஷேகம் செய்வதால் கடன் பிரச்சனைகள் விலகும். சந்தனாதி தைலத்தால் அபிஷேகம் பண்ணுவோருக்கு வயிற்று வலி பிரச்சனைகள் மற்றும் உடல் உபாதைகள் நீங்கும். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் செய்வதால் செல்வம் செழித்தோங்கும். தேன் அபிஷேகம் செய்வதால் நல்ல சாரீரம் கிடைக்கும். மேலும் குரல் வளம் பெருகும். நெய்யால் அபிஷேகம் செய்பவர்களுக்கு மோட்சத்தை கொடுப்பார். ஆயுள் விருத்தி உண்டாக வேண்டுமென்றால் பால் அபிஷேகம் செய்யுங்கள். குழந்தை பேறு பெற நீங்கள் தயிர் அபிஷேகம் செய்யுங்கள். துன்பங்கள் விலகி இன்பத்துடன் வாழ வேண்டுமானால் சாத்துக்குடி அபிஷேகம் செய்து வாருங்கள். நோயில்லாமல் ஆரோக்கியமாக வாழ வேண்டுமானால் ஆரஞ்சு பழ அபிஷேகம் செய்யுங்கள். உங்கள் உடல் நலம் காக்கப்பட வேண்டுமானால் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது சால சிறந்தது. எலுமிச்சப்பழ அபிஷேகம் செய்வதால் யமபயம் நிவர்த்தியாகும். இளநீரால் அபிஷேகம் செய்தால் உங்களுக்கு உயர் பதவி வேண்டுபவர்கள் அடையலாம். நெல்லிப்பொடியால் அபிஷேகம் செய்தால் ரோகங்கள் விலகும். மன அமைதியுடன் சந்தோஷமாக வாழ வேண்டுமானால் நீங்கள் பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தனம் மற்றும் சந்தனம் கொண்டு அபிஷேகம் செய்வதால் உங்களுடைய கீர்த்தி புகழ் இவைகள் மேலும் மேலும் ஓங்கும். ஆகிய இப்பொருட்களை நீங்கள் சிவனுக்கு பிரதோஷ காலத்தில் அளித்து அதன் பலனை அடையுங்கள்.